Hi friends, welcome back to Tamil Mani channel. School விட்டு வந்ததும் பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கணுன்னா இதை உடனே செஞ்சு கொடுத்துடலாம். ஒரு கப் அளவுக்கு ரேஷன் பச்சரிசி எடுத்து 1.5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு இதை தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி வடித்து எடுத்துகிட்டு வந்த இந்த அரிசியை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்நாக்ஸ் வந்து சீக்கிரமும் செஞ்சிடலாம், நல்லா ருசியாகவும் இருக்கும். ஈவினிங் நேரத்தில் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கணுன்னா டக்குன்னு இதை செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி முதல்ல இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரிசி நல்லா மைய அரைப்படணுங்கிறதுனால மற்ற பொருளெல்லாம் சேர்க்குறதுக்கு முன்னாடி ஒரு தடவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது கூட நம்ம இந்த கப்பில் தான் அரிசி அளந்தோம். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு ஒயிட் சுகர், 3 ஏலக்காய் சேர்க்குறேன். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடாவும் 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக உப்பும் சுவைக்காக சேர்க்குறேன். இதில் இன்னொரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மாவு ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் இருக்கணும். இந்த மாதிரி தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு கரண்டி வச்சு ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். கரண்டியால் எடுத்து ஊற்றுறதை விட ஒரு கிளாஸில் ஊற்றி வச்சுட்டு ஊற்றுனோன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். மாவு சிந்தாமல் சிதறாமல் நம்ம paniyaram த்தை ஊற்றி எடுக்க முடியும். அதனால் முதல்ல ஒரு கிளாஸில் நம்ம மாவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்டவ்வில் பணியாரக்கல் வச்சு சூடானதும் இதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் அதிகமாக ஆட் பண்ணாமல் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் சூடான பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை 3/4 பாகம் அளவுக்கு ஊற்றிக்கலாம். எல்லா குழிலையும் இதே போல் ஊற்றிக்கலாம். வேகிறதுக்கு அதிக நேரம் எடுக்காது. ஒரு 4 நிமிஷத்தில் இதை நம்ம திருப்பி விட்டுறலாம். இப்போ நல்லா வெந்து மேலே உப்பி வந்துட்டுருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம திருப்பி விட்டுக்க வேண்டியதான். 4 நிமிஷம் மட்டும் போதும். இப்போ திருப்பி விட்டுறலாம். இதை திருப்பி விட்ட பிறகு 3 நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கிட்டோன்னா paniyaram நல்லா வெந்து வந்துடும். 3 நிமிஷத்துக்கு பிறகு இப்போ நான் எடுக்கிறேன் பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு நல்லா ருசியாகவும் இருக்கும். இப்போ இதையெல்லாம் எடுத்துட்டு இதே போல் எல்லா மாவுலையும் நம்ம paniyaram த்தை ஊற்றி எடுத்துக்க வேண்டியதான். அவ்வளோதாங்க. ரொம்பவே ஈஸியாக சுவையான பச்சரிசி மாவில் paniyaram ரெடி பண்ணியாச்சு. இன்ஸ்டண்ட்டாகவும் இதை ரெடி பண்ணிடலாம். வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.